இது கோபுர தரிசனத்திலே இன்று திருவாரூர் அருள்மிகு தியாகராஜ சுவாமி பெரிய கோயில். அது கீழே கோபுரம், அடுத்தது உள் கோபுரம். இப்படி வந்து வன்மீகநாத சன்னதி, நந்தியம் பகவான் இருக்கார். இங்கே ரௌத்ர துர்க்கை கிட்ட போனால் 7 கோபுர தரிசனம் பார்க்கலாம். அதையும் வீடியோவில் போடுறேன். எல்லோருக்கும் எல்லா வளங்களையும் தர தியாகேச பெருமானை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஆரூரா தியாகேசா. 7 கோபுர தரிசனத்தில் அது கீழே கோபுரம், அடுத்தது உள் கோபுரம் 2. இது தியாகராஜ சுவாமிக்கு உள்ள போகிற கோபுரம், அது மேலே கோபுரம், அந்த பக்கம் தெற்கு கோபுரம். இதேமாரி கோபுர தரிசனம்னே ஒரு பிரமாதமாக அந்த ஊரில் ஒரு கல்வெட்டில் கீழே எழுதியிருக்கா, 7 கோபுர தரிசனம்னு அந்த காலத்தில் எழுதியிருக்கா. எல்லாம் வல்ல தியாகேச பெருமானோட பேரருளால் நாம் அவனது பேரருளுக்கு பார்ப்போம், பாத்திரமாவோம். ரெண்டாவது திருவாரூரில் என்ன சொல்லியிருக்கான்னு கேட்டீங்கன்னா, கோவில் ஒவ்வொரு பில்டிங் கட்டினா இன்ஜினியர்லாம் 100 வருஷம் லைஃப் டைம் கொடுக்குறா. இந்த கோவில் வந்து திருவாரூர் தியாகராஜா கோயில் ஒருவனாய் உலகையத்த நின்ற நாளோ, ஓருருவே மூவுருவமாயான நாளோ, கருவனாய் காலனை முன் காய்ந்த நாளோ, கண்ணனிழலால் காமனையும் விழித்த நாளோ, மறுவனாய் முன்னோ பின்னோ அறிவின மறுக்கை ஏந்தியோர் மாதோர் பாகம் தன்னை திருவினார் சேர்வதற்கு முன்னோ பின்னோ திருவாரூர் கோயிலாக கண்ட நாளோன்னு அப்படி பாடியிருக்கா. அப்பேற்பட்ட அருமையான ஒரு க்ஷேத்திரம். எப்போ கட்டினதுன்னே தெரியலன்னு சொல்லியிருக்கா. கருங்கல் விளையிற பூமியிலேருந்து இங்கே கொண்டு வந்து கட்டியிருக்கான்னா அந்த மன்னர்கள்லாம் வாழலாம். கோயில் திருப்பணி வாழ்க்கெல்லாம் தான் உண்மையாக பட்டம் கொடுக்கணும், திருப்பணி செம்மல். அப்பேற்பட்ட தியாகராஜா கோயிலில் நம்ம இருந்துருக்கோம்னா அது பெருமைப்படக்கூடிய விஷயமா இருக்குது. எங்கே பார்த்தாலும் சுற்று கோபுரங்கள் நிறைய, அதாவது சுற்று கோவில்கள் சின்ன சின்ன கோவிலாக இருக்குது. பிரம்மாண்டமான கீழே கோபுரம் அப்படியே ஒவ்வொன்றா இருக்கும்போது அடுத்தது இங்கே மேலே கோபுரம், உட்கோபுரங்கள், ரௌத்ர துர்க்கையோட கோபுரம், வருண பகவான கோபுரம், உள்கோவில்கள் எல்லாம் அவ்வளோலாம் அந்த காலத்தில் செஞ்சுருக்கா. இது இப்போ அப்பேற்பட்ட ஒரு அருமையான ஒரு க்ஷேத்திரம். எல்லாம் வல்ல தியாகேச பெருமான ஆழித்தேர் சிறப்பான ஊர் இந்த ஊர் ஆழித்தேருக்கு. திருநாவுக்கரசு சாமி அதில் பாடும்போது போழத்த வெண்மதியம் சூடி பொழிந்திலங்கு வேழத்துரி போர்த்தான் வெள்வளையால் தான் வெறுவ ஊழித்தீ என்னானை ஓங்குடிமா பூண்டதோர் ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டது ஆரூரேன்னு பாடியிருக்கார். அப்பேற்பட்ட அருமையான சேத்திரம். இதில் என்னென்ன கொடுப்பாராம்? பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை, போகமும் திருவும் புணர்ப்பானை, பின்னையன் பிழையை பொறுப்பானை, பிழையெல்லாம் தவிர பணிப்பானை, இன்ன தன்மையன் என்று அறிய ஒண்ணா எம்மான எழுந்தவரானை அன்னம் வையும் ஆரூரானை மறக்கலவாமே. இங்கே வெள்ளிக்கிழமை ரௌத்ர துர்க்கை கூட்டமாக இருக்கிற கூட்டம். ரொம்ப அருமையான உட்கோயில், பார்த்துட்டே இருக்கலாம். ஏன்னா அது தியாகராஜ சுவாமியோடு நாங்கள்லாம் ஒரு அடியாருக்கும் அடியாராக இருந்துட்டு தான் தொண்டு பண்ணிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட தியாகராஜ மூர்த்தியை எங்கள் தேரடி நண்பர்களுக்கும் மற்ற அனைத்து உலகத்தை சேர்ந்த அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் பிரார்த்தித்துக் கொள்வோம். 2025இல் இன்றைக்கி தான் முதல் தரிசனம் எனக்கு. 25 பிறந்து எல்லாருக்கும் வாழ்க்கையில் வளங்கள் பல தர எல்லாம் வல்ல தியாகேச மூர்த்தியை பிரார்த்தித்துக் கொள்கிறேன் இந்த வேளையில். அடுத்தது மேலே கோபுர வாசலையும் காமிச்சிட்டேன், ரொம்ப நல்லா இருக்கும். அவர் அப்பேற்பட்ட அது மூர்த்தி. இது குட்டி ஆட்கொண்டு போய் உடுத்திட்ட உச்சி போதனை நச்சரர் வார்த்த பட்டியை பகல இருதன்னை பாவிப்பார் மனத்தூரும் அத்தேனை கட்டியை கரும்பின் தொழிதனை காதலால் கடல் சூழ்ந்து அடித்திட்ட செட்டி அப்பனை பட்டனை செல்வ ஆரூரானையும் மறக்கலும் ஆமே. ஆரூரா தியாகேசாது. இது வந்து மேலே கோபுர வாசல். இங்கேருந்து பார்த்தா இது வந்து கமலாம்பா கோபுரம், கோபுர தரிசனம். எல்லாருக்கும் எல்லா வளங்களையும் தர இந்த வேளையில் பிரார்த்தித்து கொண்டு பெரிய மனமெல்லாம் கோயிலேருந்து பிரிஞ்சுட்டு இருக்கேன். போயிட்டு மீண்டும் வந்துட்டே இருக்கணும், தியாகராஜனை பார்த்துக்கிட்டே இருக்கணும், கோயிலை சுற்றிகிட்டே இருக்கணும். அப்படி ஒரு அவா அதுக்கு திடகார்த்த சரீரத்தையும் கொடுக்கணும். எல்லோரும் வந்து தரிசனம் அவசியம் பண்ணணும் அப்படின்னு கேட்டுண்டு இங்கே இருக்கிறவாள்லாம் டெய்லி வர சாயரட்சிக்கும். இது வந்து நித்திய பிரதோஷ சாயரட்சின்னு பேர். அந்த விபூதிக்கு அவ்வளோ அருமருந்து இது தியாகராஜாவோட விபூதி. கமலாம்பா சக்தி பீடத்தில் ஒரு பீடம் தவக்கோலத்தில் வீட்டு இருக்கா. அவளை வேண்டினா சக்தி பீடத்தில் தலை முத்துசாமி தீட்சிதர் அவரை பற்றி அருமையாக பாடியிருக்கா கமலாம்பாவில். அப்பேற்பட்ட கமலாம்பா சன்னதியும் இங்கே பிரார்த்திச்சுன்ட்டு இதில் நான் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். தியாகராஜா, கமலாம்பா, நீலோத்பலாம்பா, வன்மீகநாதர். இது மூலவர் வந்து வன்மீகநாதர் புற்றிடம் கொண்டார்னு சொல்லுவாள் வன்மீகநாதர். அவர்கிட்டையும் வேண்டிண்டு எல்லா வளங்களையும் தர, வளங்களையும் நலங்களையும் தர இந்த வேளையில் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். Ramasamy from Kumbakonam, campus Thiruvarur, Thyagesha, Uchchishta Ganapathi, Thyagesha, ராஜனம் ராஜனம், ஆரூரா ஆரூரா ஆரூர் ஆரூரா ஆரூரா வந்து ஆரூரா. இது வந்து என்ன?